வணக்கம் நண்பர்களே. நாராயண தேவன்பட்டி என்ற பசுமை நிறைந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் மணிவண்ணன் என்ற ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். அந்த மனிதன் எந்த முயற்சிகளும் செய்யாமல் கடவுள் தன்னை காப்பாற்றி விடுவார் எப்பொழுதும் என்ற எண்ணத்திலே வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் தனது உறவினர் வீட்டு திருமணத்திற்காக குச்சனூர் என்ற கிராமத்திற்கு தனது மாட்டு வண்டி மூலம் புறப்பட்டான். அந்த ஊரை அடைவதற்கு முன்னால் தன் மாட்டு வண்டி பள்ளத்தில் வீழ்ந்து சேற்றில் சிக்கிக் கொள்கிறது. அப்போது மாடு தன் கால்களை எடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மணிவண்ணனோ எந்த முயற்சி செய்யாமல் தலையில் கை வைத்து அருகில் உட்கார்ந்து என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். எந்த முயற்சியுமே செய்யவில்லை. உடனே அவர் இறைவனை பார்த்து, இறைவா என்ன செய்வது, எனக்கு உதவி செய் என்று இறைவனிடம் கேட்கிறார். உடனே, மகனே, உன்னால் இந்த மாட்டையும் வண்டியும் வெளியில் எடுத்து வண்டியை மேலே ஏற்ற முடியும். ஆனால் நீ எந்த முயற்சியும் செய்யாமல் அப்படியே அமர்ந்து கொண்டிருக்கிறாய். எந்த மாடாவது தன்னை வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தது, ஆனால் நீங்கள் எந்தவித முயற்சியுமே செய்யவில்லை. ஆகவே உன்னை போல் முயற்சி செய்யாதவர்களுக்கு நான் உதவ மாட்டேன் என்று கூறிவிடுகிறார். இதை கேட்ட உடனே மணிவண்ணன் சுதாரித்துக் கொண்டு தன் மாடுகளை தட்டி எழுப்பி மாட்டு வண்டியை பின்னால் தள்ளி பள்ளத்திலிருந்து வெளிக்கொண்டு வந்து விடுகிறார் தன் உடல் வலிமையால். இதை கண்ட இறைவன், முயற்சி செய்தால் மட்டுமே அவனுக்கு அடுத்த உதவியை என்னால் செய்ய முடியும் என்று மணிவண்ணனிடம் கூறுகிறார். இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொண்டோம் நண்பர்கள்? முயற்சி செய்யாதவர்களுக்கு கடவுள் எந்த ரூபத்திலும் உதவி செய்ய மாட்டார். நாம் வெற்றி பெறுவதற்கு நம்மாலான முயற்சிகளை செய்தால் மட்டுமே இறைவன், அதற்காக இறைவன் உதவுவான். புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே.